Engine ரூமில் இது ஒரு முக்கியமான மிஷினரி. இது வந்து OWS அப்படின்னு சொல்லுவோம். இன்ஜின் ரூம்லேருந்து எந்த ஒரு தண்ணி கூட கடலுக்கு நம்ம டைரெக்டாக போட முடியாது. இந்த மிஷின்குள்ளே போட்டு தான் போடணும். இது பேர் ஆயில் வாட்டர் செப்பரேட்டர். கடலில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட போகக்கூடாது அப்படின்னு இந்த மிஷினெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்குறாங்க. நம்ம மக்களுக்கு இதெல்லாம் தெரியுமான்னு தெரியல. பீச்சில் நம்ம அசால்ட்டாக எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் கடலுக்குள்ளே ஒரு சொட்டு எண்ணெயை தூக்கி நாங்கள் போட்டால் கூட பயங்கரமான தண்டனைங்க, பயங்கரமான ஃபைனு. இதுக்கு தான் இந்த மிஷினு. இது ரொம்ப முக்கியமான மிஷினு. இன்ஜின் ரூமில் இருக்கிறது ஆயில் வாட்டர் செப்பரேட்டர். தண்ணியை கூட வெளில அனுப்பணுன்னா இது மூலமாக தான் அனுப்புவோம் நாங்கள். வெதர் ரஃப்பாக இல்லை, பட் ஆனால் மழையும் காற்றும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது.
Africa 3K subscriber वाला
10K वाला, 10K वाला।
रेडी हो गया, आई के लिए रेडी हो गया, वो मालूम नहीं है। बारिश में किधर जा रहे भाई?
We are going for forward.
இவங்க டெக் டீம் இப்போ எதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னா, கார்கோ ஹோல்டு அதை வாஷ் பண்ண போகிறாங்க. இதான் கார்கோ ஹோல்டு. இதில் தான் சரக்கெல்லாம் ஏற்றிட்டு வருவோம். இதை இப்போ பல்ல பல்ல பல்லன்னு கழுவிக்கிட்டு இருக்கிறாங்க, கண்ணாடி மாதிரி. அடாது மழையிலும் விடாது வேலை செய்யும் ஒரே டீம் நம்ம டெக் டீம் தான்.
ये इंसाफ के साथ थोड़ा टेक केयरफुल रहना।
Team blue, we are bleed blue.
Blue
அவர் தான் சிங்கக்குட்டி, செகண்ட் இன்ஜினியர் பத்தி சாப் மதுரக்காரன்.
मेरा भाई किधर किधर जाते आते उसको पीछे पीछे मैं जाता हूँ। मेरा भाई पहले अंडमान, then he moved to Singapore, then I moved to Singapore. Now he has gone to Bali.
Tea time.
So next voyage I should go to Bali.
Now it's chief engineer's time.
நாளைக்கு தோசைன்னு நினைக்கிறேன். பாவம் சீஃப் குக் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காரு. கப்பலில் கிரைண்டர்லாம் இருக்காது. ஒரு பழைய மிக்சியே வச்சு தான் ஒரு ஒரு கப்பாக அரிசி உளுந்தி போட்டு போட்டு அரைச்சி அரைச்சி எடுப்பார். தோசை, இட்லி, வடை இது எல்லாத்துக்குமே மாவு இப்படி தான் ரெடி பண்ணுவார். ரெடிமேட் பேட்டரும் கிடைக்கும். பட் ஆனால் மேக்ஸிமம் சீஃப் குக் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ரொம்ப மேனத் கற்கே.
Come.
Dinner சாப்பிட்டாச்சு. டின்னர் முடித்த கையோட ரூமில் தூங்கலாம். நம்ம தான் ஒரு ஆர்வ கோளாறாச்சே. ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு எல்லாம் கச்சக்கா மச்சக்கான்னு இருக்குது. எல்லா ஸ்பேரையும் எனக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் ஜாலியாக இருக்கலாம். கப்பலில் மட்டும் ஸ்பேர் இன்வென்ட்ரி பக்காவாக எடுத்து நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிட்டோன்னா ஸ்பேர் மட்டும் எங்கே எது இருக்குன்னு தெரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் கான்ட்ராக்ட் 6 மாதம் அப்படியே ஜாலியாக. ஒரு மனுஷன் ஏதாவது பண்ணி மேலே வந்துடலாமான்னு கீழே உட்காந்து வேலை பார்க்க போனால் யோசிச்சுட்டு வேலை பார்க்க போனால் படம் பார்க்கலான்னு என்னை கடத்திட்டு போகிறீங்க.
யோசிச்சு.
வா, என்ன படம் ஒழுங்கா சொல்லுங்கள்.
மெய்யழகன்.
ஆ
மெய் அழகன்.
மெய் மெய் அழகன்.
அழகன். இப்போ சார் சொல்லுவார், சார் சொல்லுவார், சார் கரெக்டாக சொல்லுவார்.
இவர் என்ன தமிழ் கிளாஸ் எடுக்கிறாரு டெய்லி.
மெய் அழகன்.
எல்லாரும் சார் கை தட்டுங்க ஜோரா, கை தட்டு தம்பி.
தெரியும். இவர் என்ன
படம் பார்ப்போம். இந்த படத்தை வேற நான் பார்த்து தொலைச்சி விட்டேன்.
கூலிமடையா? சூப்பரா சூப்பரா சூப்பரா. இங்கே கொண்டு வரதா? மச்சான், அடுத்த ரவுண்ட் இங்கேயே கண்டினியூவா இல்ல?
எப்படி இருக்கு? கேம் சேஞ்சர் மாதிரி இருக்கா?
அணைக்கட்டு அணைக்கட்டு.
அது எது எவ்வளவோ பரவாயில்லப்பா.
தம்பி, ஆமா, அங்கேயே தான்.
இது நல்லா இருக்கு.
இதுலையாவது சென்டிமெண்ட்டு கொஞ்சமாவது எமோஷன்
டேய் மானே, டேய் ரெண்டு
ஃபீல் குட்.
ஃபீல் பண்ணணும்.
இங்க ஒருத்தன் தூங்கிட்டான்.
எப்படி கிளம்பு கிளம்பு, கூலிங் போயிடும்.
அவன் தான் சொன்னான், ரெண்டாவது முறை இந்த படத்தை பார்க்கலாம் சார் சொன்னான்.
நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்ச படம்.
அவனும் பார்க்குறான் அந்த படத்தை.
2K கிட்டு தூங்கிட்டான்.
இதாவது ஒரு போர் அடிக்க கொஞ்சம் எமோஷனு, அவங்கவுங்க சென்டிமெண்ட் டச் ஆகுது நடு நடுவில் அந்த மாதிரி.
செம செம ஃபீல் குட் மூவி.